பாகிஸ்தானின் தசு என்ற இடத்தில் நடந்த தற்கொலைப்படை தாக்குதலில் சீனாவைச் சேர்ந்த ஐந்து பேர் உட்பட ஆறு பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. pakistan நாட்டில் பயங்கரவாத அமைப்புகள் சம்பவங்கள் அடிக்கடி நடக்கும். அங்கே குண்டுவெடிப்பு சம்பவங்கள் கூட பலமுறை நடந்துள்ளது. பாதுகாப்பு மற்றும் உளவு அமைப்புகள் வலுவாக இருந்ததே இதுபோன்ற சம்பவங்களுக்கு காரணம் என்று சொல்லப்படுகிறது. அப்படி ஒரு ஷாக் தாக்குதல் மீண்டும் pakistan நாட்டில் இப்போது நடந்துள்ளது. சீன நாட்டவரை குறிவைத்து நடத்தப்பட்ட இந்த தற்கொலைப்படை தாக்குதல் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வடமேற்கு பாகிஸ்தானில் இன்று நடந்த தற்கொலைப்படை தாக்குதலில் சீனாவைச் சேர்ந்த ஐந்து பேர் உட்பட மொத்தம் ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த தகவலை பாகிஸ்தானைச் சேர்ந்த உயர் போலீஸ் அதிகாரி ஒருவர் உறுதி செய்திருக்கிறார். கைபர் பக்துன்வா மாகாணத்தில் உள்ள தாசு என்ற இடத்தில் பால கட்டுமான பணிகள் நடந்து வந்தன. இதை சீன நிறுவனம் ஒன்று மேற்கொண்டு வந்த நிலையில் சீன பொறியாளர்கள் பலரும் அந்த பணியில் ஈடுபட்டு வந்தனர். அவர்களில் சிலர் இஸ்லாமாபாத்திலிருந்து கைபர் பக்துன்வா மாகாணத்தில் உள்ள தாசு என்ற இடத்திற்கு கார் மூலம் சென்று வந்துள்ளனர். அப்போது தற்கொலைப்படை பயங்கரவாதி ஒருவர் வெடிபொருட்கள் நிரப்பப்பட்ட வாகனத்தை கொண்டு மோதியதாக அம்மாநில காவல்துறை தலைவர் முகமது அலி கந்தாபூர் தெரிவித்திருக்கிறார். இந்த தாக்குதலில் காரில் பயணித்த சீனாவைச் சேர்ந்த ஐந்து பேரும் உயிரிழந்துள்ளதாக முகமது அலி கந்தாபூர், அவர்களுடன் சென்ற பாகிஸ்தானை சேர்ந்த ஓட்டுநரும் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவித்திருக்கிறார். இந்த தற்கொலைப்படை தாக்குதல் குறித்த தகவல் கிடைத்தவுடன் சம்பவ இடத்திற்கு விரைந்த கைபர் பக்துன்வா போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். வெடிகுண்டு தாக்குதலில் சிக்கிய கார்களுக்கு பின்னால் சென்ற மற்ற கார்களில் உள்ளவர்கள் பாதுகாப்பாக உள்ளதாக மாகாண போலீசார் தெரிவித்துள்ளனர். அதே நேரம் இந்த சம்பவம் குறித்து சீனா இதுவரை எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலையும் கூறவில்லை. தாசு என்ற இடத்தில் தான் மிகப்பெரிய அணையை pakistan கட்டி வருகிறது. ஆனால் இதற்கு உள்ளூரில் எதிர்ப்பு உள்ளதாக தெரிகிறது. இதன் காரணமாகவே கடந்த காலங்களில் கூட இங்கே கட்டுமானம் மேற்கொள்பவர்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டில் பஸ் ஒன்றில் நடந்த குண்டுவெடிப்பில் ஒன்பது சீனர்கள் உட்பட பதிமூன்று பேர் கொல்லப்பட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.